நான் இங்கே ஒரு மர்மத்தை உடைத்துச் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். என்ன அந்த மர்மம் என்றால், எப்படி பார்ப்பனர்கள் என்று பெரியாராலே சொல்லப்படுகிற பிராமணர்கள் தங்களுடைய மொழியை கடவுளினுடைய மொழியாக, தேவ மொழியாக, தெய்வ பாஷையாக அவர்கள் ஆக்குகிறார்கள். அது ஆனால் பேச்சு வழக்கிலே இல்லை. அதை போலவே திராவிட கட்சிகளினுடைய நோக்கம் என்னவென்றால், தமிழ் தமிழ் என்று பேசினாலும் தமிழை ஒரு செத்த மொழியாக ஆக்கிவிட வேண்டும்.
தமிழ் தேசிய சிந்தனையின் உறுதியான குரலாக வாழ்ந்து மறைந்தவர் நம் அருகோ ஐயா. 2025 டிசம்பர் 23 மறைந்த அருகோ ஐயா அவர்களின் நினைவேந்தல் பிப்ரவரி 8ஆம் தேதி சென்னையில் நடக்கவிருக்கிறது. Chennai தி நகரில் உள்ள தெய்வநாயகம் பள்ளியில் நடக்கவிருக்கும் இந்த நிகழ்வில் அருகோ ஐயாவின் குடும்பத்தினரும் தமிழ் ஆளுமைகளும் தமிழ் ஆர்வலர்களும் கலந்து கொள்கின்றனர். தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் பெ. மணியரசன், நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன், புரட்சி தமிழகம் கட்சி தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி, வழக்கறிஞர் குப்பன், வரலாற்று ஆய்வாளர் மன்னர் மன்னன், தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் பாரிசாலன், வழக்கறிஞர் சக்திவேல், ம.பொ.சி. மாதவி பாஸ்கரன், இயக்குனர் மற்றும் தமிழ் பேரரசு கட்சி தலைவர் கௌதமன், கோபி ஏகாம்பரம், கர்நாடக தமிழர் பாதுகாப்பு இயக்கம், லண்டனைச் சேர்ந்த மருத்துவர் க. திருமலைவாசன், தமிழர் தன்னுரிமை இயக்க தலைவர் பாவலர் ராமச்சந்திரன், நாம் தமிழர் இயக்கத்திலிருந்து சவுந்தரபாண்டியனார், தமிழர் குடிகள் கூட்டமைப்பிலிருந்து பர்குணம் சதாசிவம், தமிழர் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ராசாகிருஷ்ணன், தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் பொன்பரப்பி அரசேந்திரன், 18 தொல்குடிகள் கூட்டமைப்பு தலைவர் ரவி ராஜாலியார், தமிழர் விடுதலை கட்சியிலிருந்து மேகநாதன் முனுசாமி, புரட்சி தமிழர் கட்சியிலிருந்து JP Rajan, தாய் தமிழர் கட்சியிலிருந்து பீமா பாண்டியன், தமிழக மக்கள் மன்றத்திலிருந்து ராஜ்குமார், தமிழர் பேராயத்திலிருந்து சுபாஷினி மல்லத்தை, முக்குலத்தோர் எழுச்சிக் கழகத்திலிருந்து கவிக்குமார், மல்லர் மீட்புக் கழகத்திலிருந்து செந்தில் மல்லர், கொங்கு மக்கள் முன்னணியிலிருந்து ஆறுமுகம், ராவணா ஊடக சார்பில் திரு ஏகலைவன், லயன்ஸ் மீடியா சார்பில் திரு கார்ட்டூனிஸ்ட் பாலா, பெருமாள் தேவன், ராஜ்குமார் பழனிசாமி, தமிழர் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த தமிழ்மணி ஆசாரி, அம்பத்தூர் மணி, காரை மைந்தன், சரவணன் வேளாளர், வழக்கறிஞர் ஜெயசீலன், கவிஞர் சிறுவைபாபு, பொதிகை மின்னல் வசீகரன், முனைவர் கார்முகிலோன், பாக்கம் தமிழன், குமரிச்செழியன், ஏர்வாடி ராதாகிருஷ்ணன், கவிஞர் தமிழ் இயலன், ஆதி ஞானசேகரன் மற்றும் பலர் கலந்து கொள்கின்றனர். மேற்படி நிகழ்வை தமிழர் ஆட்சிக் கட்சி தலைவர் வெற்றிவேல் சந்திரமோகனும் தமிழர் முன்னேற்றக் கழக தலைவர் அதியமானும் வரலாற்று ஆய்வாளர் மன்னர் மன்னனும் இணைந்து ஒருங்கிணைக்கின்றனர். வரலாற்று ஆய்வாளர் மன்னர் மன்னனும் தமிழர் செம்மல் பாரிசாலனும் இணைந்து ஒருங்கிணைக்கின்றனர். தமிழ் இனத்திற்காக வாழ்ந்த அரும்பெரும் தலைவர் அருகோ ஐயாவின் மாபெரும் இந்த நினைவேந்தல் நிகழ்வை இவர்களுடன் இணைந்து ஒருங்கிணைப்பதை தம்முடைய கடமையாக கருதுகிறது TNMedia. Tamil நிலத்தின் தலை சிறந்த தகைசால் தமிழரும் பேச்சாளருமாக இருந்த அருகோ ஐயா அவர்கள் தொடர்ந்து உலக அரங்கில் தமிழுக்கான மொழி அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தவர். எழுகதிர் இதழின் ஆசிரியராகவும் இருந்து வந்தார்.
தமிழ் தேசிய அரசியலும் தமிழர் நலனுமே இவரது வாழ்நாள் பணியாக இருந்து வந்தது. வாழ்நாள் முழுவதும் திராவிட இயக்கத்தின் சில சித்தாந்தங்களை அவர் தொடர்ச்சியாக விமர்சித்தும் வந்தார். வாழ்நாள் முழுவதும் தமிழுக்காகவும் தமிழர் நிலத்துக்காகவும் தமிழர் நலனுக்காகவும் வாழ்ந்த அருகோ ஐயா அவர்கள் எந்த தனிப்பட்ட லாபமும் எதிர்பாராமல் எழுத்தும் பேச்சுமாக தமிழ் இனத்திற்காக ஆற்றிய பங்களிப்பு அளவிட முடியாதது. 2025 டிசம்பர் 23 மறைந்த அருகோ ஐயா அவர்களின் நினைவேந்தல் பிப்ரவரி 8ஆம் தேதி சென்னையில் நடக்கவிருக்கிறது. Chennai தி நகரில் உள்ள தெய்வநாயகம் பள்ளியில் நடக்கவிருக்கும் இந்த நிகழ்வில் அருகோ ஐயாவின் குடும்பத்தினரும் தமிழ் ஆளுமைகளும் தமிழ் ஆர்வலர்களும் கலந்து கொள்கின்றனர். தமிழ் இனத்திற்காக வாழ்ந்த ஒரு மனிதரின் குடும்பத்திற்கு பேராதரவு தரும் வகையில் இந்த நினைவேந்தலில் தமிழ் ஆர்வலர்கள் பலரும் அவருடைய குடும்பத்தாருக்கு நிதி திரட்டுகின்றனர். இத்துடன் இந்த நிதியை அளிப்பதற்கான அருகோ ஐயா அவர்களின் வங்கி கணக்கும் இங்கு இணைக்கப்பட்டிருக்கிறது.
எங்கும் எதிலும் தமிழ் வர வேண்டும் என்றால் தமிழர் தேசியம் ஓங்கி எழ வேண்டும். அதற்கு தமிழர்கள் அத்துணை பேரும் அணியமாக ஆக வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.